இந்திரா, யாருக்குடா கொடுக்குறீங்களா? கொண்டு போய் கொடுங்கடா, போடா.
பாதி மஞ்ச பாதி மஞ்ச கைசாய பாருங்க.
ஆ ஆ வெளியே இருக்குது, நீ கொஞ்சமாக பண்ண. ஆ போடுற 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 உள்ள போக மாட்டேங்குதா?
இந்த ஆமா, சின்ன சின்ன பீஸா கட் பண்ணும்.
போடுறா, இதில் போடுற, அழிச்சு தள்ளுடா, உள்ள போயிடும்.
எலி இந்த சாப்பிட்டுக்கோ.
சின்ன பீஸாக கட் பண்ணிப்போ. அழிச்சு தள்ளுடா உள்ள. ஆ தள்ளுடா, அப்படியே தள்ளுடா. ஆ தள்ளு, அவ்வளோதான். இப்போ அதுவும் தள்ளுறியா?
இதுக்கெல்லாம் யாராவது பயப்படுவாங்க? காவோ பிச்சை.
கொஞ்சமாக பண்ணாரு இவரு. கிச்சன் ரூமில் இருந்த பிளாஸ்டிக் பைப்பு, தண்ணி பைப்பு எல்லாம் கடிச்சு, ஸ்லாப்பில் ஏறி ஸ்லாப்பில் ராவடி பண்ணிட்டு ஒயரிங் பைப்லாம் கடிச்சு, இவர் என்ன பண்ணலாம்? கொண்டு போய் எங்கேயா விட்டு வந்துடலாமா?
ஆ ஆ காட்டுல.
கொண்டு போய் காட்டுக்குள்ளே எங்கேயா விட்டு வந்துடலாம். அதை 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 போடுங்க.
ஆமா, இங்க பாரு.
வீட்டுக்குள்ளே இருந்துட்டு கொஞ்சமாக பண்ணாரு இவர் ராவடி.
ஆமா,
கிச்சனில் போய் கிச்சனில் இருக்கிற பைப்பெல்லாம் கடிச்சு கொண்டு போய் எங்கேயா போய் காட்டுக்குள்ளே போய் விட்டு வந்துடலாம்.
ரெண்டு பக்கம் பிடிக்க மாட்டேன் நான் பாத்து.
கிச்சனில் இருக்கிற பைப்பு கடிச்சு, ஒயரிங் பைப்பை கடிச்சு விட்டு என்னென்ன ராவடி எத்தனை நாளா? இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டாரா? இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டாரு. ஏ வெளியில் எங்கேயோ சந்து கடிக்குதுன்னு ஏ வராரு, கோவத்தில் இருக்கிறாரு அவரு. எங்கே கோவத்தில் இருக்காரு, கோவத்தில் இருக்கிறாரு. தேங்காயை திங்க போய் மாட்டிக்கிட்டாரு. தேங்காயை போய் போய் என்ன ராவடி பண்ணாரு? கொஞ்ச நேரம் இருக்குன்னு கொஞ்சம் தீனி இருக்கட்டும், சாப்பிட்டோம். எங்கடா இருக்குது வால்? இப்போ வால் மாட்டிக்கிச்சா? ஆ வால் போயிடுச்சு, போயிடுச்சா? இப்போ பாரு, எல்லாம் ஜ முதல்ல வால் மாட்டிக்கிச்சு, இந்த பக்கம் வர முடியல.
மூக்க பாரு.
ஓகே பாரு, பெருசா தஞ்சி சரி, தஞ்சி கூப்பிட்டு தஞ்சும் வரும்.
வா, நானா தட்டிட்டேன்.
கொண்டு போய் எங்கேயா விட்டு வந்துடலாம். வரோம், கொண்டு போய்.
ஆ வச்சுக்கலாம்.
ஆ வீட்டில் வளர்க்குறியா?
இங்கேயே தங்கட்டும், இங்க தங்கட்டும்.
ஆ கொண்டு மீசியா கொண்டு விட்டு வந்துடலாம் வெளியே.
மீசையா பாரு. எங்க
வாங்க வாங்க
மூக்க பாரு, மீசையா பாரு, எல்லாமே போல இருக்கும்.
போலாமா?
ரைட்டு.
இரு, தஞ்சை வருதாம்மா, தஞ்சை வருது.
அஞ்சு
அழுத்துறா
போடா, எல்லாம் போடா.
போடா. இந்தா நீ தான் ததா பார்க்குற. தஞ்சை ரெண்டு அடி அடி போக மாட்டேங்குது.
போடா. ஏய்,
அழுத்துறா
போக மாட்டேங்குதே.
தஞ்சை டக் தபா பண்ணு,
போடா,
சரக்கு சரக்கு.
அது போக மாட்டேங்குதா?
போக மாட்டேங்குதே.
சாவிக்காரங்க தபா. ஏ போ அழுத்துறா, ஏ போடா, ஏ போயிடுச்சு.
பாய் பாய் டாடா. தா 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 தா.
ம் சரி வாங்க வாங்க வா வா. போச்சா? ஓடிடுச்சா? சரி.